दुकान में? हाँ, तो लेकर आओ।
நாடு தழுவிய அளவில் ஜூலை 9ஆம் தேதி ஆட்டோக்கள், பேருந்துகள் ஓடாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். முழு தகவல்களை சொல்லுங்க.
वेराइटी बहुत आ गई ना।
நாட்டில் உள்ள அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழில் வாரி கூட்டமைப்புகள் கடந்த மார்ச் மாதத்துல டெல்லியில கூடி தொழிலாளர்களுடைய தேசிய பேரவை கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க. இந்த கூட்டத்துல தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்தை மேற்கொள்வதென ஏகமனதாக முடிவு என்பது செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில ஜூலை 9ஆம் தேதி நாடு தழுவிய அளவில் மத்திய தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்துல ஈடுபட இருப்பதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பா விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தல், வேலைவாய்ப்பை அதிகப்படுத்துதல், மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள்ல காலி பணியிடங்களை நிரப்புதல், பொதுத்துறையை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது, திருத்தி அமைக்கப்பட்ட முக்கியமான 44 தொழிலாளர் நலச்சட்டங்களை.